வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் என்ற ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்று, சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை யாது? விடை தமிழ் பிராமி. இரண்டு, தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு சென்ற வியாபாரிகளையும் குதிரை வணிகர்களையும் பற்றி குறிப்பிடுகின்ற இலங்கையின் பாலி மொழி வரலாற்று நூல் எது? சரியான விடை மகாவம்சம். மூன்று, காடாக இருந்த இடங்களை வேளாண் நிலங்களாக மாற்றுதல், நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்துதல் ஆகிய பெருமைக்கு உரிய சோழ அரசன் யார்? விடை கரிகாலன். நான்கு, சேரர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எது? புகழூர் கல்வெட்டு. சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? பொருள் பரிமாற்றத்துக்கான ஊடகமாக நாணயங்கள் இடைக்கற்காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டன. இடைக்கற்காலத்துல நாணயங்கள் அறிமுகப்படுத்தப்படவில்லை. சங்க காலம் என்று இருந்திருந்தால் நம்ம சரின்னு எழுதியிருக்கலாம். இந்த கூற்று தவறு. அடுத்தது இரண்டு, மௌரியர் காலத்தில் வட இந்தியாவில் இருந்த சாதாரண மக்கள் பிராகிருத மொழி பேசினார்கள். ஆமா, பேசினார்கள். இந்த கூற்று சரி. அடுத்தது மூன்று, ரோமானிய ஆவணமான வியன்னா பாப்பிரஸ் முசிறியுடனான வணிகத்தை குறிப்பிடுகிறது. இது தவறு. ஏன்னா ரோமானிய ஆவணம் கிடையாதது, கிரேக்க ஆவணம். அதனால் இதை நாம் தவறு என்று எழுதலாம். நான்கு, தமிழ் இலக்கண நூலான பத்துப்பாட்டில் திணை குறித்த கருத்து இடம்பெற்றுள்ளது. இது தவறு. தொல்காப்பியத்துல தான் திணை குறித்த கருத்து இடம்பெற்றிருக்கு. அதோடு கூட பத்து பாட்டுங்கிறது இலக்கண நூல் அல்ல, அது ஒரு இலக்கிய நூல். சரியா? இப்போ கீழே கொடுத்திருக்கிறதுல எது சரி? இரண்டு சரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஆ ஆப்ஷன், அதை செலக்ட் பண்ணுங்க. ஏன்னா இரண்டாவதாக தரப்பட்ட கூற்று மட்டும் சரி, மற்ற அனைத்தும் தவறானவை. அடுத்தது ஆறு, முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? பதிற்று பத்து பாண்டிய அரசர்களையும் அவர்களின் ஆட்சி பகுதிகளையும் குறித்து சொல்கிறது. இது தவறு. ஏன்னா பதிற்று பத்து வந்து சேர அரசர்களை பற்றி தான் சொல்லுது, பாண்டிய அரசர்களை பற்றி எதுவும் சொல்லவில்லை. அடுத்தது இரண்டாவதா என்ன கேட்டிருக்காங்க? காவிரி பூம்பட்டினத்தில் நடந்த வணிக நடவடிக்கைகளை அகநானூறு விவரிக்கிறது. இதுவும் தவறு. அகநானூறு இல்ல, சிலப்பதிகாரம் தான் விவரிக்கிறது. சரியா? அடுத்தது மூன்று, சோழர்களின் சின்னம் புலியாகும். அவர்கள் புலி உருவம் பதித்த சதுர வடிவிலான செம்பு நாணயங்களை வெளியிட்டார்கள். இது சரி. அடுத்தது நான்கு, நெய்தல் என்பது மணற்பாங்கான பாலைவன பகுதியாகும். இது தவறு. பாலை என்பதுதான் மணற்பாங்கான பாலைவன பகுதி. சரியா? இப்போ எதை நாம சரியான விடையா தேர்ந்தெடுக்கலாம்?
இ ஆப்ஷன் இருக்கு இல்லையா, மூன்று சரி, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, கற்கள், செப்பேடுகள், நாணயங்கள், மோதிரங்கள் ஆகியவற்றின் மீது பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் டேஷ் ஆகும், கல்வெட்டியல் ஆகும். இரண்டு, கடந்த கால சமூகங்கள் குறித்து அறிந்து கொள்வதற்கான சான்றுகளாக உள்ள சில பொருட்களை மீட்டெடுப்பதற்கு ஓரிடத்தை முறைப்படி தோண்டுதல் டேஷ் ஆகும், தொல்லியல் அகழாய்வு ஆகும். மூன்று, மௌரியர் காலத்தில் ஆட்சிக்கலை மற்றும் பொருளாதாரம் குறித்து கௌடில்யர் எழுதிய நூல் டேஷ் ஆகும், அர்த்த சாஸ்திரம் ஆகும். நான்கு, டேஷ் என்பது பிரிவு அல்லது வகை என்ற பொருளில் செய்யுள்களில் பயன்படுத்தப்பட்ட கருப்பொருள். மேலும் இது ஒரு வாழ்விடத்தை அதன் தனித்தன்மை வாய்ந்த இயற்கை கூறுகளுடன் குறிப்பதாகவும் உள்ளது. விடை திணை. திணை என்பது பிரிவு அல்லது வகை என்ற பொருளில் செய்யுள்களில் பயன்படுத்தப்பட்ட கருப்பொருள். மேலும் இது ஒரு வாழ்விடத்தை அதன் தனித்தன்மை வாய்ந்த இயற்கை கூறுகளுடன் குறிப்பதாகவும் உள்ளது. ஐந்து, கிரேக்கர்கள், ரோமானியர்கள், மேற்கு ஆசியர்கள் ஆகியோரை உள்ளடக்கிய மேற்கத்தியர்களை டேஷ் என்னும் சொல் குறிக்கிறது, யவனர் என்னும் சொல் குறிக்கிறது. அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். முதல் கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? இரும்பை உருக்கியதற்கான சான்றுகள் கொடுமணல், குட்டூர் ஆகிய இடங்களில் காணப்படுகின்றன. இது சரி. இரண்டு, எரித்திரியன் கடலின் பெரிப்ளூஸ் இந்தியாவுடனான மிளகு வணிகம் குறித்து கூறுகிறது. இது தவறு. எரித்திரியன் கடலின் பெரிப்ளூஸ் சொல்லல, பிளினியோடைய இயற்கை வரலாறு தான் மிளகு வணிகம் பத்தி சொல்லுது. சரியா? அடுத்தது, இந்தியாவில் தொடக்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாணயங்களில் உருவங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. நாணயங்கள் பெரும்பாலும் தங்கத்தால் செய்யப்பட்டிருந்தன. இது தவறு. இந்த நாணயங்கள் வந்து வெள்ளியால் செய்யப்பட்டிருந்தன, செம்பினால் செய்யப்பட்டிருந்தன, தங்கத்தால் அல்ல. சரியா? அடுத்தது, சங்க காலம் வெண்கல காலத்தில் வேரூன்ற தொடங்கியது. இதுவும் தவறு. ஏன்னா சங்க காலம் இரும்பு காலத்தில் தான் வேரூன்ற தொடங்கியது. அடுத்தது, சேரர்கள் காவிரி பகுதியை ஆட்சி செய்தனர். அவர்களின் தலைநகர் உறையூர் ஆகும். இது தவறு. சோழர்கள் தான் காவிரி பகுதியை ஆட்சி செய்தனர். சரியா? அடுத்தது, மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு குறிப்புகள் அரசன் கரிகாலனை குறிப்பிடுகின்றன. இந்த கூற்றம் தவறு. கரிகாலனை பத்தி சொல்லல, பாண்டியன் நெடுஞ்செழியனை பத்தி தான் சொல்லுது. சரியா? அடுத்தது என்ன இருக்கு? தமிழ் பிராமி கல்வெட்டு குறிப்புகளில் காணப்படும் வணிகன், நிகமா ஆகிய சொற்கள் வணிகர்களில் வெவ்வேறு வகையினரை குறிப்பிடுவதாகும். ஆமா, இந்த கூற்று சரிதான். கடைசியா, உப்பு விற்றவர்கள் வணிகர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் வணிகத்துக்காக மாட்டு வண்டியில் தங்கள் குடும்பத்தினருடன் பயணம் செய்தார்கள். இந்த கூற்று தவறு. ஏன்னா உப்பு விற்றவர்களை உமணர்கள் தான் சொன்னாங்க, வணிகர்கள்னு சொல்லல. சரியா?
அடுத்தது பொருத்துக. கல்வெட்டியல், இதனை கல்வெட்டு குறிப்புகளை ஆராய்வது இதனோடு பொருத்தலாம். காலவரிசை குறிப்புகள், இதனை முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளின் தொகுப்பு இதனோடு பொருத்தலாம். மேய்ச்சல் வாழ்க்கை, இதனை கால்நடைகளை வளர்த்து பிழைக்கும் நாடோடி மக்களோடு பொருத்தலாம். புடைப்பு மணிகள், இதனை விலையுயர்ந்த கல்லில் செய்யப்பட்ட ஆபரணத்தோடு பொருத்தலாம். அரிக்கமேடு, இதனை சங்ககால துறைமுகத்தோடு பொருத்தலாம். மாணவர்களே, இன்று நாம் தொடக்ககால தமிழ் சமூகமும் பண்பாடும் என்ற பாடத்தில் கேட்கப்பட்ட ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.